தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டரலும் எங்கள் இறைவா தந்தை மகன் ஆவியாரின் பெயராலே ஆமை நிலையான புகழுக்குரிய தூய்மை மேகு கே கா ஆராதனையும் பூகழ் மாட்சியும் உண்டாகது நிலையான புகழுக்குரிய மை நற்கருணைக்கே எல்லா ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடுவது நிலையான புகழுக்குரிய தூய்மை மேக நற்கருணைக்கு காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவுது விண்ணக அரசி மனங்களை கூறும் ஏனெனில் இறைவனை கருத்தாங்க பேரு பெற்றி தாம் சொன்னபடி அவர் உயிர் திழந்தார் எங்களுக்காக இறைவனம் அன்றாடும் கண்ணி முறையே அகமகிழ்ந்து பூரி படைவீர் ஏனெனில் ஆண்டவர் மெய்யாகவே உயிர் திழந்தார் ஜிபிப்போமாக இறைவா உம்முடைய திருக்குமாரன் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உத்தானத்தினால் உலக மக்களுக்கு அருள் புரிந்தீரே அவருடைய திரு தாயாராகிய கன்னிமரியா என் துணையால் நாங்கள் என்றென்றும் நிலைத்த வாழ்வில் வர அருள் புரியுமாறு எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவளியாக உமை மன்றாடுகின்றோம் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவிக்கும் மகிமை உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதோம் இப்பொழுதோம் வேண்டென்றோம் இருப்பதாக ஓமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது எப்பொழுதோ எப்பொழுதோ எப்பொழுதும் இருப்பதாக ஓமே தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல எப்பொழுதோ எப்பொழுதோ வேண்டென்றும் இருப்பதாக ஓமேன் இறை இறக்க ஜபமாலை ஜபமாலையே கரங்களில் எந்தவோம் குணமளிக்கும் சபம் இயேசுவே நீர் என்னை சுகமாக்கு காயப்பட்டீர் உம் காயங்களால் என்னை சுகமாக்கும் நீர் சிந்திய இரத்தத்தால் என் பாவங்களையும் என் முன்னோர்களின் பாவங்களையும் மன்னியும் உம் உயிர்ப்பின் வல்லமையினால் தூயாவியே என்னில் பொழுந்தருளம் ஆமேன் சமர்ப்பணபம் ஆண்டவரை என்னையும் என் குடும்பத்தாரையும் மிகவும் நெருக்கமானவர்களையும் நற்கரனைநாதர் ஈசுவன் திரு எழுதியத்திற்கும் அன்னை மரியாயின் அமலுறுப்பு இறுதியத்திற்கும் ஒப்பு கொடுக்கிறேன் எங்கள் வாழ்வை புனிதப்படுத்தி புதுப்பித்து சுகமாக்கி எங்களுக்காக அற்புதங்களை தாரும் ஆமேன் தொடக்கச் செபம் இஸ்வே உம் மரணத்தினால் வாழ்வின் ஊற்றுக்கண் கண் அண்மக்களுக்காக பொங்கி எழுந்தது அனைத்துலகத்திற்கான இரக்கத்தின் பெருங்கடல் திறக்கப்பட்டது வாழ்வின் ஊற்றை அளவில்லா உம் இரக்கத்தினால் அனைத்துலகத்தையும் சூழ்ந்து உமையே எங்கள் மேல் பொழிந்தீர் இயேசுவின் இதயத்திலிருந்து இரக்கத்தின் ஊற்றாக எங்களுக்காக பொங்கி எழுந்த இரத்தமே தண்ணீரே நாங்கள் உம்மீது நம்பிக்கை வைக்கின்றேன் ஆமை விண்ணுலைகள் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதின போற்றப்படுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் பின்னுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்றி எங்களுக்கு தாரோம் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மனியோம் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுதலமாம் ஆமென் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம் உடனே பெண்களுக்குள் பேறு பெற்றவண்ணிரே உமது திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவும் பேறு பெற்றவரே தூய மாரியே இறைவனின் தாயே பாவிளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இரப்பின் வேளையிலம் வேண்டிக்கொள்ளும் ஆமென் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக இருந்தது போலதோதோ வேண்டும் நம்பிக்கை அறிக்கை விண்ணகத்தையும் மன்னகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன் இவர் தூய ஆபியாரால் கருவற்று தூய கன்னிமொழியாயிடமிருந்து பிறந்தார் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறியப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர் திழந்தார் விண்ணகத்துக்கு எழுந்திரளி எல்லாம் தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீட்டிருக்கிறார் அவ்விடத்திலிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க மீண்டும் வருவார் தூய ஆவியானவரை நம்புகிறேன் தூய கத்தோலிக்க திரு அவையை நம்புகிறேன் தூயவர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன் பாவ மன்னிப்பை நம்புகிறேன் உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன் நிலை வாழ்வை நம்புகிறேன் ஆமேன் நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக எமது ஆண்டவர் உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தீவிகத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் துன்பகரமான பாடகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுபீன் தின் பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் பரிசுத்த தேவனை பள்ளிமிக்க பரிசுத்த தேவனை நித்திய பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் கரங்களை உயர்த்தி பாடுவோம் ஈரக்கமாயிரும் ஈரக்காயிரம் ஈரைவா ஈரக்க மாயிரும் இணைந்து பாடுவோம் ஈரக ஈரைவா ஈரகமா நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமதேச கிறிஸ்துவின் உடலையும் ரத்தத்தை ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்புக் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கம் ஆயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரத்தமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரத்தம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரத்தமாயிரம் தேவனை வல்லமி பரிசுத்த தேவனை நித்திய பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் கரங்களை உயர்த்தி பாடுவோம் ஈரக்கமாயிரும் ஈரைவா ஈரக்கமாயிரம் இணைந்து பாடுவோம் ஈரக்கமா நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவை எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமதன் இசகுமாரனாகிய எமதாண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலையும் ரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமாக்கு ஒப்புக்கொடுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடுகளை எங்கள் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் முழு உலகின் பார்த்தேன் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்

க்க மாக்க மாயிரம்றைவா இரக்க மாயிரும் இணைந்து பாடுவோம் ஈரக்க மாயிரும் இறைவா இரக்கமா

எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் எங்கள் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் பாடுகளை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் பள்ளனமிக்க பசுத்த தேவனை பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் கரங்களை உயர்த்தி பாடுவோம் யிரும்றைவாயிரக்கமாயும் ஈக்க மாயிரும்றைவாயிரக்கோம் இணைந்து பாடுவோம் இரக்கமாயும் நாம் அனைவரும் விழுந்தால் படியிடுவோம் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமது நேச குமாரனாகிய எமது ஆண்டவர் ஈச கிறிஸ்துவின் உடலையும் ரதத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்புக்கொடுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளைப் பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இறக்கம் ஆயிடும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இறக்கமாயிடும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இறக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இறக்கமாயிடும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் இரக்கமாயிருந்தோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீது மீது இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீது மீது

பரிசுத்த தேவனை வல்லமிக்க பரிசுத்த தேவனை நித்திய பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் பரிசுத்த தேவனை வல்லமிக்க பரிசுத்த தேவனை நித்திய பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் கரங்களை உயர்த்தி பாடுவோம் இரக்கமாயிரும் கயிரும் ஈரக்க மாயிரும் ஈரைவாயிரக்க மாயிரும் இணைந்து பாடுவோம் ஈரக ே முடிவில்லா இரக்கமும் குறைவில்லா உள்ள பெட்டகமும் எம்மை கருணை கண் நோக்கி உம் இரக்கத்தை எமீது மிகுதியாக்கும் துன்ப நேரங்களில் நாங்கள் துவண்டு விடாமல் மிகுந்த மன உறுதியோடு உம்முடி சித்தத்திற்கு எம்மையே அர்ப்பணிக்க அருள் புரியும் அதுவே உம் மாண்பும் இரக்கமும் ஆகும் இரையிறக்கமன்றாட்டு அன்பும் இரக்கமுள்ள இயேசுவே உம்மை அன்பு செய்வோர் வாழ்வை என்றும் தாங்குபவரே அனைத்தையும் வாழ வைக்கும் அன்பின் திருகுருவே பாவைகளின் நம்பிக்கையும் மீட்பும் ஆனவரே மனு உருத்து எங்களில் ஒருவராக வாழ்ந்தவரே இதோ அசைக்க முடியாத முழு விசுவாசத்துடன் உமது திருத்தலத்தில் கொடியுள்ளோம் உமது இரக்கத்தின் ஊற்றிலிருந்து எங்களுக்கு அருள் தாரும் அநாதைகளையும் விதவைகளையும் வரியுற்றோரையும் பாவிகளையும் ஆதரவற்றோரையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் உமது அன்பு கரங்களால் வழிநடத்தும் உமது இரக்க பெருக்கத்தினால் எங்கள் அனைவரையும் காப்பாற்றும் அன்பின் திருவுருவே ஒற்றுமையின் அடையாளமே பின்னக மருத்துவரை தீராத நோய் வறுமை துன்ப துயரங்களால் ஒற்றுமை அமைதியில்லாமல் அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரும் ஓ இயேசுவே பாவ மன்னிப்பு கோரி நான்கிடும் கண்ணீரும் உமீது நான் கொண்டுள்ள அன்பும் உணவாய் இருப்பதாக என் இதயம் உமது ஆலயமாக அமைவதாக மரண வேளையில் என் ஆன்மாவை உமது நித்திய எலேபாட்டியில் ஏற்றுக்கொள்ளும் ஆமேன் நம்முடைய குடும்பங்களை இயேசுவன் திரு பாதத்தில் அர்ப்பணிப்போமாக இயேசுவன் திருதயமே எங்கள் குடும்பங்களை உமாக்கு அர்ப்பணிக்கின்றோம் கூறுகின்றோம் எப்பொழுதும் உணர்ந்து வாழ வரம் தாரும் பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தும் விதவைகளுக்கும் பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்திடணும் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசிர்வதையும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தரணும் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தரணும் அன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தர்களும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தனிச்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தும் ஆமே